நாகை மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலவர் உடனுறை நவநீதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் கோவில் ஊழியர்களுக்கான 18 குடியிருப்புகள் உள்ளன. இதில் 5 குடியிருப்புகளில் உள்ள நபர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்து தங்கள் வசப்படுத்தியுள்ளனர். இது குறித்து நாகையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறைக்கு புகார்கள் வந்தன. இதையடுத்து அங்கு சென்ற இந்து சமய அறநிலையத்துறை துணை ஆணையர் ராணி தலைமையிலான அதிகாரிகள் மற்றும் போலீசார் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்த வீடுகளில் உள்ள பொருட்களை வெளியே எடுத்து வைத்துவிட்டு 5 வீடுகளையும் கையகப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து சிக்கல் நவநீதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் இருந்த நபர்களை வெளியேற்றிவிட்டு வீடுகளை சிக்கல் கோவில் நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தனர். நாகை அருகே புகழ்பெற்ற சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்திற்கு சொந்தமான 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இடத்தை 40 ஆண்டுகளுக்கு பிறகு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீட்டுள்ள சம்பவம் பக்தர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சரி, என்ன? இல்லை, கட்டட்டும் கட்டட்டும். ஃபோட்டோன்னு ஒன்று எடுத்துங்க, டக்குன்னு ஆஃபீஸருக்கு மேலே அனுப்பணும்னு கேட்பாங்க.
எடுங்க இந்த திங்ஸையும் அப்புறமா எடுத்துருங்க எல்லாம். எடுங்க இந்த திங்ஸையும் அப்புறமா எடுத்துருங்க எல்லாம்.